வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா மேங்கோ லஸ்ஸி பண்ண போகிறேன். பாருங்கள், செந்தூரம் ஒரு மூணு பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன் மூணு செந்தூரம். ஒரு கப்பு தயிர், நல்லா கெட்டி தயிராக எடுத்து வச்சுக்கோங்க. முந்திரியும் பாதாமும் கொஞ்சம் நுணுக்கி வச்சுருக்கிறேன். சர்க்கரை ரெண்டு டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன். மேங்கோ லஸ்ஸி எப்படி செய்கிறதுன்ற பாட்டி காமிக்கிறேன். ரொம்ப ஈஸி, ரொம்ப சுவையாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். மேங்கோ லஸ்ஸி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நம்ம வீட்லேயே அருமையாக செஞ்சு தரலாம். நிறையா பேர் கேட்குறீங்க கமெண்ட் பாக்ஸில், பாட்டி மேங்கோ லஸ்ஸி செஞ்சு காமிங்கன்ட்டு. அவங்களுக்காக இப்போ மேங்கோ லஸ்ஸி பாட்டி செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க துண்டு துண்டாக. பாட்டி வந்து செந்தூரம், செந்தூராவில் நல்லா இனிப்பு இருக்கும், அதனால் சர்க்கரை ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும் போட்டிருக்கேன். தயிர் வந்து கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கோங்க, புளிக்காத தயிராக இருக்கணும், அப்போ தான் லஸ்ஸி நல்லாயிருக்கும். இதில் வேறு எதுவும் ஏலக்காய் பவுட்ரு வேறு எதுவுமே போடாதீங்க. வந்து மாம்பழம் வாசமும் தயிர் வாசமும் தான் வரணும் லஸ்ஸிக்கு. மாம்பழம் வாசனை தான் வரணும், தயிர் வாசனை அடிக்குமே தவிர ஏலக்காய் வாசனை குங்குமப்பூ வாசனையெல்லாம் வரக்கூடாது. இந்த மாதிரி தான் லஸ்ஸி செய்யணும். ஓகேவா? பாட்டி இப்போ ஒரிஜினல் லஸ்ஸி எப்படி செய்கிறதுன்னு பாட்டி காமிக்கிறேன். பாட்டி பார்த்திங்கன்னா ஏற்கனவே ரெண்டு மாங்காயை வெட்டி போட்டிருக்கேன். அதில் ஒரு விதை விழுந்துருச்சு, எடுத்துக்கலாம். மாங்காயில் மாம்பழம் இப்படி தான் பாட்டி உளருவேன். இப்போ இந்த ரெண்டு மாங்காயை நறுக்கியிருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். தயிரையும் ஊற்றிக்கலாம் இல்லையா, எல்லாம் ஒன்றாவே ஊற்றிக்கோங்க. தயிர் புளிக்காமல் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் லஸ்ஸி. ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் போதும். மாம்பழம் இனிப்பு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சம் ஐஸ் ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு டம்ளரில் ஊற்றிட்டேன். இது முந்திரி பருப்பும் பாதமும் நுணுக்கி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, முந்திரியும் பாதமும். பிஸ்தா கூட போட்டுக்கலாம். ஐஸ்கிரீம் போடுறோம்னாலும் ஐஸ்கிரீம் போட்டுக்கோங்க. வேறு எதையுமே போடாதீங்க. வெறும் தயிரும் மாம்பழமும் போட்டு லஸ்ஸி பண்ணிங்கனாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஏலக்காய் போடுறது, இந்த இது என்னென்னா என்னென்னவோ போடுவாங்க, அதெல்லாம் போடவே போடாதீங்க. இந்த லஸ்ஸி குடிச்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு கேட்டிங்க, பாட்டி லஸ்ஸி செஞ்சு காமிங்க, லஸ்ஸி செஞ்சு காமிங்க, மேங்கோ லஸ்ஸி செஞ்சு காமிக்கிட்டேன். அடுத்தது மேங்கோ ஐஸ்கிரீம் கேட்டிருக்கிறீங்க, அதையும் நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஓகேவா? இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ. நான் கிளாஸில் ஊற்றும் போது வீடியோ ஆஃப் பண்ணிட்டேன், மறந்துட்டேன் பாட்டி ஆன் பண்ணல. கிளாஸில் ஊற்றும் போது அருமையாக ஊற்றி இன்னொரு கிளாஸில் ஊற்றி வேணால் காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. பாருங்கள், ஏலக்காவும் ஏலக்காய் இல்லை முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் போட்டிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி லஸ்ஸி செஞ்சு கொடுங்க. ஐஸ் அதிகமாக போடாதீங்க குழந்தைங்களுக்கெல்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். அப்படியே அந்த மாங்காவுடைய சுவையும் அந்த தயிரோடைய சுவையும், தயிர் புளிக்கக்கூடாது பாட்டி சொல்லியிருக்கிறேன், மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தயிர் புளித்த தயிர் ஊற்றக்கூடாது. நைட்டு போட்டு வச்சு காலையில் லஸ்ஸி பண்ணணும். லஸ்ஸி பண்ணுறாருனா நைட்டு தயிர் போட்டு வச்சுக்கணும். கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது தயிர். ஓகேவா? அந்த வீடியோ பிடிச்சா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, ஓயாமல் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. எனக்கு வந்து மேங்கோ லஸ்ஸி எப்படி செய்கிறது பாட்டி, எப்படி செய்கிறது பாட்டி, ரொம்ப ஈஸி பாட்டி சொல்லி கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் மேங்கோ சீப்பாக கிடைக்கும்போது, மேங்கோ சீசன் வரும்போதெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். உங்கள் வீட்டில் மேங்கோ மரம் இருந்தாலும் இந்த மாதிரி மாம்பழத்தில் இந்த மாதிரி ஒரு தயிரும் மாம்பழமும் போட்டு அருமையான ஒரு லஸ்ஸி செஞ்சு குடிங்க. இன்னும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா பாட்டிக்கு ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.